தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 1% வாக்குகளைத்தான் பெறுவார். 1% வாக்குகளைத்தான் பெறுவார். நடிகர் கட்சி அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. இன்னும் 10 மாதம்தான் உள்ளது. ஆனால் தற்பொழுதே கூட்டணி சம்பந்தமாக அனைத்து கட்சிகளும் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்துள்ளன. தொகுதிகள் எண்ணிக்கை சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்துள்ளன. திமுக தேர்தல் பயத்தில் உள்ளது. அதிமுக மெகா கூட்டணியில் உள்ளது. நாம் தமிழர் கட்சி தனித்தே தேர்தலை சந்திக்க உள்ளது. தமிழக வெற்றி கழகமோ வெற்றி பெறுவோம் என்ற மிதப்பில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் ரெட் ஈகிள் என்ற ஒரு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு, கன்னியாகுமரி தொகுதியில் மட்டும் அந்த நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தியது. அதில் 1% வாக்குகளைத்தான் நடிகர் கட்சி பெற முடியும் என்று தெரிய வந்துள்ளது. ஆம், தமிழக வெற்றி கழகத்துக்கு 1% வாக்குகளே கன்னியாகுமரியில் கிடைத்துள்ளது. 32% வாக்குகளை பெற்று திமுக தோல்வியடையும் என்று தெரிய வந்துள்ளது. 42% வாக்குகளை பெற்று அதிமுக பாஜக கூட்டணி முன்னணியில் உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் தனித்து போட்டியிடுகின்ற, தனித்தே களம் காண்கின்ற நாம் தமிழர் கட்சி கன்னியாகுமரியில் 16% வாக்குகளை பெறும் என்று தெரிய வந்துள்ளது. தமிழக வெற்றி கழகத்துக்கு 1% வாக்குகள் தான் கிடைக்கும் என்று கன்னியாகுமரியில் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இது நடிகர் விஜய்க்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றி கழக தொண்டர்களோ 2026 சட்டசபை தேர்தலில் தங்களுடைய கட்சி வெற்றி பெறும், விஜய் முதலமைச்சர் ஆவார் என்று கனவு காண்கிறார்கள். ஆனால் அதன் தலைவர் நடிகர் விஜயோ வீட்டை விட்டு வெளியே வர மறுக்கின்றார். மக்கள் பிரச்சனைகள் போராட்டங்களில் தலையிட மறுக்கிறார். கட்சியே இன்னும் கட்டமைக்கப்படவில்லை. கட்சியில் கிளைகள், ஒன்றியங்கள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, தொகுதி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. மேலும் இளைஞரணி, மகளிரணி, தொழிலாளர் அணி, தொண்டரணி போன்ற அணிகளின் பொறுப்பாளர்களும் நியமிக்கப்படவில்லை. பூத் கமிட்டிகளும் நியமிக்கப்படவில்லை. இன்னும் தேர்தலுக்கு 10 மாதம்தான் உள்ளன. கட்சியை கட்டமைக்கப் போகிறாரா விஜய் அல்லது தேர்தல் சுற்றுப்பயணம் செய்து மக்களை கவரப்போகிறாரா விஜய் என்பது தெரியவில்லை. ஆனால் அந்த கட்சி தொண்டர்களோ 2026இல் கட்சி வெற்றி பெறும், விஜய்தான் முதலமைச்சர் என்று கூறுகிறார்கள். ஆனால் தேர்தல் கணிப்போ வேறு மாதிரி உள்ளது. கன்னியாகுமரி தொகுதியில் எடுக்கப்பட்ட சர்வே படி 1% வாக்குகளைத்தான் தமிழக வெற்றி கழகம் பெறும் என்று தெரிய வந்துள்ளது.